ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் காலை வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பெரிய கோயில் தான் வந்திருக்கிறோம். இந்த வீடியோ எடுத்து ரொம்ப நாளாச்சு, இப்போ தான் எடிட் பண்ணி போஸ்ட் பண்ண போகிறேன் நான். பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் நாங்கள் அடிக்கடி போவோம். டூர் மாதிரி போகிறப்பெல்லாம் நாங்கள் ஃபேமிலியோடு போவோம். சூப்பராக இருக்கும் கோவில். இன்னமும் அதே கம்பீரத்தோட பிரம்மாண்டத்தோடு இருக்குது இந்த கோவில். நம்ம ராஜராஜ சோழன் சூப்பராக கட்டியிருக்கிறாரு. நாங்கள் அப்படியே சும்மா நல்லா சுற்றி பார்த்துட்டு ஃப்ரெண்டு ஃபேமிலி எல்லாருமே கிளம்பி போயிருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. அப்படியே ஒவ்வொன்றா பார்த்து ரசிச்சுட்டு ஒவ்வொன்றா வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே மெதுவாக இது பண்ணி வந்தோம். இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கல்வெட்டு. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா ராஜராஜ சோழனோட கோவிலோட வரலாறு வச்சுருப்பாங்க. இது நம்ம கோவில் நந்தி பெருமான். இது ஃபுல்லாக அப்படியே சுற்றி நாங்கள் வந்து உள்ளே போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு தான் மெதுவாக வந்தோம். இங்கே நந்தி பகவான்கிட்ட வந்தாச்சு. இதே ஓரளவு வீடியோ எடுத்தாச்சு நம்ம. இது சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்து இந்த வீடியோலாம் அப்படியே கவர் பண்ணியிருக்கோம். எங்கள் குட்டி பாப்பா உட்காந்துருக்குறாங்க. இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டு வெளியில் வந்து அந்த இடத்துல நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு நாங்கள் அப்படியே வந்தோம். அப்படியே வெளியில் வந்துட்டு நேராக உள்ளேருந்து கோயிலேருந்து வரும்போது ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரண்மனையோட இது கோவிலோட வரலாறு வந்து அங்கே இருக்கும். அதுக்குள்ளே தான் நாங்கள் போயிருந்தோம். நூலகத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இது போட்டிருந்தாங்க. நான் அந்த காலத்தில் இருந்த வரைபடங்கள் எல்லாமே வச்சுருந்தாங்க. கோவிலோட வரலாறு, இந்த கோவில் எப்படி உருவானது, ராஜராஜ சோழனோட வரலாறு எல்லாமே இருந்துச்சு. இது அந்த காலத்தில் உள்ள சாமி சிலைகள் ஃபுல்லாமே இருந்தது. பழைய பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. சூப்பராக இருக்குது. ஏன்னா பாருங்கள் நீங்களும் போய். கோவில் வந்து முன்னாடி எப்படி பழைய கோவிலாக இருந்தது, அங்கேயே பார்த்திங்கன்னா அந்த ஃபோட்டோவிலே போட்டிருப்பாங்க. பழைய கோயில் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குதுன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஒவ்வொன்றா பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் ஃபுல்லாக அந்த காலத்து பெயிண்டிங். அதெல்லாம் அழியாமல் இருக்கணும்னு பத்திரமா பாதுகாத்து வச்சுருக்குறாங்க. அங்கே எதையுமே டச் பண்ண விடலை. அப்படியே நின்று மெதுவாக பார்த்து வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் மெதுவாக வந்து ஒவ்வொன்றா பார்க்க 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 பிரமிப்பாக இருக்குது. அவ்வளோ அழகாக இருந்தது. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டுட்டு எல்லாம் வந்தாச்சு. அப்படியே கோயிலை ஃபுல்லாக சுற்றிட்டு வீடியோ ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.